ஹாய் TNPSC Dreamers, நம்மளுக்கு லேட்டஸ்ட்டாக ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம படிக்கவா வேண்டாமா நிறையா கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. கண்டிப்பாக எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ பிகினராக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ் படிக்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த தமிழ் படிக்கிறதுக்கு ஒரு 3 சேனலோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நக்கீரன் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். ஸோ அவங்க வந்து ஒரு டெலகிராம் சேனல் கொடுத்துருக்காங்க. அந்த டெலகிராம் சேனலை நம்ம ஜாயின் பண்ணாலே நம்ம அதோட ஷெடியூலு, பிடிஎஃப் எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ அது வேணால் நான் லாங் வீடியோவில் அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அந்த வீடியோ பார்த்து எப்படி ஜாயின் பண்ணணும், அந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுங்கிறத பார்த்துக்கோங்க. Next Jai Bhim academy and Saran TNPSC academy ரெண்டுமே என்ட்ரி ஃபீ கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு 100 ருபீஸ் தான். ஸோ ஜெய்பீமும் நல்லாயிருக்கு, சரண் டிஎன்பிஎஸ்சியும் நல்லா தான் இருக்குது. நான் ஷெடியூல் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வேணாலும் நம்ம லாங் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குரிய டீட்டெயில்ஸை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ண வேண்டாமான்னு திங்க் பண்ணிக்கோங்க. ஸோ மூணுமே நல்லா தான் இருக்குது. நான் லாஸ்ட் டைம் நக்கீரன் டெஸ்ட்டு அட்டன் பண்ணேன். கொஞ்சம் எஃபெக்டிவாக தான் இருந்தது. ஏன்னா இந்த தடவை தமிழ் வந்து ஃபுல் சிலபஸாக இருக்குது. அதாவது அலகு 1 ஃபுல்லாக, அலகு 2 ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஆல்ரெடி படித்தவங்களுக்கு இதை அட்டன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி நீங்கள் டிஎன்பிஎஸ்சி பிகினர் இருந்தானே 1 வீக் டைம் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபுல்லாகவே படிச்சுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ இதோட டீட்டெயில்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Kindly subscribe.